சொல்லு சபைக்கு உத்தரவு கேட்கிற. தப்பான தடத்துல, தவறான பாதையில, வேணவே வேணாங்கிற இடத்துல உறவு வச்சிருக்கிறா. செய்யாக்கூடாத தப்ப செய்றா. மனசுல குழப்பமடா. செத்து போலான்னு முடிவெடுத்திருக்கிறா. வேணாங்கிற வாழ்க்கைதான் எனக்கு அவன் தான் வேணும்னு ஒத்த காலில் நிக்கிறாரப்பா. நான் என்ன செய்வேன்னு தெரியலம்மா. நான் ஏது செய்வேன்னு தெரியலம்மா. நாங்க தகப்பனார் வாழ்க்கையில வளர்ந்து வந்தோம். எங்க குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம். என் தங்கச்சி செய்யறது எனக்கு பிடிக்கல. உறவா இருந்தா கட்டி வச்சிருவேன். இது உறவு மாறின உறவுடப்பா. இது உறவு மாறி வர உறவுடப்பா. அது என்ன உறவுன்னு அவங்களே கேளுடப்பா, சொல்லுவாங்க.
சொல்லுத்தா.
அம்மா வழி வந்த உறவு.
ஆ?
அம்மா வழி வந்த உறவு தான்.
அம்மா வழியில இருந்து உறவு என்ன உறவு?
மாமன் முறை இருந்தா.
ஆனா இன்னைக்கு பகை ரெண்டாகி போச்சு.
ஆமாத்தா.
பங்கம் ஒண்ணாகி போச்சு.
ஆமாத்தா.
உன் அப்பா வேண்டவே வேண்டாங்கிறா.
ஆமாத்தா.
முறை மாறி கத்தாத.
ஆமாத்தா.
வழி மாறி போகாத. தடம் மாறி நிக்காத. அவன் எப்படியாப்பட்டவனு கேட்டுக்க, அந்த மாமன்காரன் எப்படியாப்பட்டவனு கேட்டுக்க.
சொல்லுத்தா.
முன்னாடி என்னை நல்லா பேசுனியா, இப்ப என்ன வேணாம்னு சொல்றியா? கெட்டு ஒண்ணுமே செய்ய முடியல. செத்துலாம் போய் வந்தேன்.
அதான் முன்னே சொன்னேன், செத்து போலாம் முடிவு எடுத்திருக்கிற. இந்த வாழ்க்கை அழிஞ்சு நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட. எடுத்துட்டு வா, பாக்குறேன். நீ இந்த எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. என்கிட்ட நீ பேசாத, நீ என்கிட்ட பழகாத.
ஆமாத்தா.
அறியாத வயசு, தெரியாத பருவமடப்பா.
ஆமாத்தா.
சின்ன வயசுல பொண்டாட்டி மாதிரி வச்சிருந்தா, தாலி மட்டும் நான் கட்டல.
ஆமாத்தா.
தாலி கட்டாமையே பொண்டாட்டியை அனுபவிச்சுட்டான்டப்பா.
ஆமாத்தா.
இன்னைக்கு உன்னை எனக்கு பிடிக்கல, நீ விலகி இருன்னு சொல்லுறான்டா.
ஆமாத்தா.
உன் தங்கச்சி ஒரு முடிவு எடுத்திருக்கிறா. ரெண்டு ஒரு தடவை போய் கேட்டா, ஏன் என்ன வேணாங்கிறன்னு சொல்லி கேட்டா.
ஆமாத்தா.
உன் குடும்பம் நல்ல குடும்பம் இல்ல.
ஆமாத்தா.
உன் குடும்பத்தோட்டுல கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஆமாத்தா.
நீங்க எனக்கு வேணவே வேணாம்.
ஆமாத்தா.
நான் வேற ஒரு தடத்துல போய் பண்ணிக்கிறேன்.
ஆமாத்தா.
நான் வேற ஒரு பிள்ளைய விரும்புறேன்.
ஆமாத்தா.
நீ எனக்கு வேணவே வேணாம்னு சொல்லி இருப்பா.
ஆமாத்தா.
நான் உன்னை நம்பிதானே என் வாழ்க்கையை கொடுத்தேன்.
ஆமாத்தா.
உன்னை நம்பிதானே என் உடம்பையும் கொடுத்தேன். என்னை அனுபவிச்சுட்டு வேணான்னு விடுறியே. என்னை கலகத்துல மூட்டிறியே.
ஆமாத்தா.
நான் வீட்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கேட்கும் போது அந்த இருளப்பன் சொல்லுறா, உனக்கு என்ன இது என்ன புதுசா?
ஆமாத்தா.
அது உனக்கு ஏற்கனவே பரவுனது தானே, நீ தப்பானவ தானே, நீ தடமாறி போனவ தானே, நானா உன்னை தொட்டேன், நீ தானே என்ன வந்து கெஞ்சன, நீ தானே நான் வேணும்னு சொன்ன, நான் உன்னை வேணான்னு தானே சொன்னேன்.
ஆமாத்தா. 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 ஆமாத்தா.
இந்த வாழ்க்கையை வேணாம் ஒண்ணு வேணாம் விலகிட்டுனா இந்த இருளப்பன் சொல்றான்டாப்பா. எப்படி சாவலான்னு முடிவு எடுத்திருக்கிறான்னு கேள்றப்பா.
ஆமாத்தா.
நாங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறா. இங்கிருந்து போனோடனே சாவறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறா. கேள்றா எப்படி சாவலான்னு ஒருத்தன் கேள்றா.
ஆமாவா இல்லையா? ஆமாத்தா, நல்ல சொன்னா கேள்வி கொடுத்துலாம் இருக்கு. ஒரு வழியில கேள்வி செத்துலாம். ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. எனக்கு வேற வழி தெரியல தோழி, வேற யாரும்
பெரியவங்களை வச்சு பேசுனியா?
அப்பா
நம்பர்ல பிளாக் பண்ணி வச்சிருக்காரு தான்.
பெரியவங்களை வச்சு பேசுனியா?
அப்பா பேசுறாங்க, அப்பா பேசி நம்பரே பிளாக் பண்ணிட்டியா?
அப்பா அப்பாவை பிளாக் பண்ணிட்டாரு.
அவன் வீட்டுக்கு போனியா?
அவன் வீட்டுக்கு போனா அவன் வீட்டுல பேசுனேன், அவங்க யாரும் ரிப்ளை பண்ணல.
ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க தா, யாருமே பிளாக் பண்றாங்க தா, அவாய்ட் பண்றாங்க தா மொத்தமா. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல தா.
நான் வாழவா சாவா எனக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுத்தான்.
அதான் உன்னை தேடி வந்திருக்கேன் பிள்ளைக்கு.
அவங்களுக்கு பணமும் காசோட வேற ஒரு இடத்துல மாலை கிடைச்சிருக்குது ஐயா.
பயமா இருக்கு.
உன் வாழ்க்கையை நீயே மண்ணள்ளி போட்டு அழிச்சுக்கிட்ட.
ஆமாத்தா.
இவங்கிட்ட நான் பல முறை சொன்ன, உன் தங்கச்சினால ஒரு குழப்பம் வரப்போகுதுன்னு, உன் குடும்பத்துல ஒரு கெட்ட பேர் உன் தங்கச்சி வாங்க போகிறான்னு அன்னைக்கு அதிகால கூட்டத்துல சொன்னேன்டப்பா.
ஆமாத்தா. இன்னைக்கு ஆமாத்தா.
இப்ப சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
ஆமாத்தா, கிடைக்கிறதா.
உன் தங்கச்சியோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சு.
ஆமாத்தா.
எத்தனை மாசத்துக்கு முன்ன சொன்னேன்னு கேள்வி கேடியம்மா, எத்தனை மாசம் இருக்கும் சொன்னேன்னு கேளுடப்பா.
7 மாசம் இருக்குதா சொல்லிட்டு இருந்தேன்.
அப்புறம் சந்தோஷமா இருந்தேன், என்னன்னே தெரியல.
சந்தோஷமா இருந்தேன்.
7 மாசத்துக்கு முன்னே கூப்பிட்டு சொன்னேன், டேய் உன் தங்கச்சியோட வாழ்க்கை கேவலத்துக்காக போகுது, பங்கத்துல நிக்க போகுது, உன் குடும்பத்துல கோட்டை அழிய போகுது, விளக்க அணைய போகுதுன்னு சொன்னேன்.
ஒரு மாசமா சண்டையா போகுது.
இன்னைக்கு சாவுக்கு கிணத்துல உள்ள ஒரு அளவுக்கு வந்திருக்கிறான். நான் சொன்னது நடந்துச்சா, அவங்க சொன்னது நடந்திருக்குதா?
நீ சொன்னதான் நடந்துச்சுன்னா.
நீ சொன்னதான் நடந்திருக்கு. அப்ப என்னத்தா பண்ண, என்னால முடியல. எனக்கெல்லாம் சாமியால கூட்டு நான் போய் செத்துடுறேன்.
வாழ்றதும் சாவுறதும் மனிதனால் படைக்கப்பட்ட ஆண்டவன் படைக்கப்பட்ட பிறப்பு. வாழ்க்கை சாவை கொடுக்கறது நான் கிடையாது. வாழ வச்சுதான் எனக்கு பழக்கம். அழிச்சு ஒருத்தங்களை அழிச்சு எனக்கு பழக்கம் இல்லை. சரியா?
நான் மாத்தி
சரி அத்தா.
ஒண்ணு அவனை நீ மறந்துரு,
கொடுத்தேன்.
மறக்க முடியாதுன்றால ஏதாச்சும் பண்ணி கொடுத்தா.
என் புடம்புல தீ காயமா இருக்கு. தீயாத்துல சுட்டு வச்சிருக்கேன். என் பேரை நெஞ்சில நான் எங்கிருந்தா பாருங்க.
ஒண்ணு அவனை மறந்துடு, இல்லைன்னா அவனை விட்டு வெளியே வா. ரெண்டே பத்தி தான் நான் சொல்றேன்.
என்னால முடியாதுடா.
திருப்பி அவன் வந்து உன்னை அவங்க குடும்பத்துல ஏத்துக்க மாட்டாங்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, உன் கழுத்துல தாலி ஏற சொல்லி விட மாட்டாங்க. அவங்க எல்லாம் ஒரு வட்டமா நின்றுக்கிட்டாங்க, உன்னை வெளியேற்றிட்டாங்க. நீ செஞ்ச தப்பு, தாலி கட்டாத அவங்ககிட்ட பொண்டாட்டியா வாழ்ந்ததுதான் உன் மேல தப்பு. இது வேற எதுவுமே உன் காரணம் கிடையாது. நீ தப்பு செஞ்சிட்ட, தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற. சாப்பிட்ற மட்டும் சாப்பிட்டு இலையை மடக்கி வச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டான். இதுதான் அவன் செஞ்ச வேலை.
எனக்கு வழி கொடுத்தா எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தா, என் வாழ்க்கை எப்படி போகுது?
உண்மைதான் தா.
நான் சொல்லும் போது உன் அண்ணன் வந்து சொன்னானே, மதுரகாளியம்மா அப்படி சொல்றா, நீ பத்திரமா இதாத்தான்னு சொல்லும் போது பைத்தியக்காரிக்கு என்ன வேலை, நீ இப்ப பைத்தியக்காரி சொன்னதானே பழிச்சிருக்குது, போய் எந்திரிச்சு போய் அந்த விளக்கு கிட்ட நின்னு கும்பிட்டு வா, என்ன உத்தரவு கிடைக்குதோ அந்த உத்தரவு தான், நான் மாத்தியும் சொல்ல மாட்டேன் மறைச்சியும் சொல்ல மாட்டேன். அங்க என்ன உத்தரவு அவ சொல்றாளோ அந்த உத்தரவு தான் என் கையில. என் கையில நான் ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன் புடிச்சு வைக்கிறேங்கிற ஆளு நான் கிடையாது. அவ என்ன சொல்றாளோ அந்த பிரகாரம் நான் நடப்பேன். போடப்ப வரசலா போயிட்டு வரசலா வாங்கடா போங்கடா.
சொல்லுங்க.
போனு
ஃபோன் வாங்கி தந்திருக்காரு அத்தா.
ரீசார்ஜ் பண்ணி விட மோசம் மோசம்
ரீசார்ஜ் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தந்திருக்காரு அத்தா.
4 பசங்களை கூப்பிட்டுக்கிறேன்,
சரி அத்தா.
பெரியவங்களை 2 பேத்த 3 பேத்த கூப்பிட்டுக்கிறேன், இந்த பிள்ளையும் அழைச்சிக்கிற, அவங்க வீட்டாண்ட போய் நிக்கிற, என் தங்கச்சிக்கு பதில் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வரான்னு கூப்பிடுறேன்.
சரி அத்தா. சரி அத்தா. சரி அத்தா. சரி அத்தா.
கலகம் பிறக்கும், நன்மையும் பிறக்கும்.
சரிதா.
கலகம் பிறந்தாதான் நன்மை கிடைக்கும்.
சரி அத்தா.
அவங்கிட்ட கையால வாயால பேச முடியாது.
சரி அத்தா.
அவன் எப்படி அமுக்கு அமுக்குன்னு வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்கிறானோ அதை முதல்ல வெட்ட வெளிச்ச ஊருக்கு காட்டு.
சரி அத்தா. சரி அத்தா.
அதுக்கு மேல அவனுக்கு யாரும் பொண்ணு தரக்கூடாது.
சரி அத்தா.
ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இன்னொரு பொண்ணுக்கு அவன் வாழ்க்கை கொடுக்கலான்னு பாக்குறான். அதுக்கு இந்த காளி ஒரு கணமா அனுமதிக்க மாட்டேன்.
சரி அத்தா.
உங்களால என்ன பண்ண முடியுமோ அவங்க நீங்க பண்ணுங்க.
சரி அத்தா.
அவனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு பாத்துக்கலாம்.
சரி அத்தா.
அவன் பதிலுக்கு பதிலடி அவனுக்கு கொடுத்தாதான் அவன் வீட்டுல உங்களுக்கு தெரியும். அவங்க உங்ககிட்ட வந்து நியாயம் பேச வருவாங்க.
சரி அத்தா. சரி அத்தா.
அடிதடி சண்டை பிரச்சனை ஆகும், ஸ்டேஷன் கூட போற அளவுக்கு பிரச்சனை ஆகும். பரவாயில்லடா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுட்டு ஆகட்டும்டா.
சரி அத்தா. சரி அத்தா.
ஒண்ணு திரும்பி இவன் வெளியே வருவா, இல்ல அவனை தாலி கட்டி அங்க வாழுவா.
சரி அத்தா.
இது என்னவோ முடிச்சு தரது என்னோட பொறுப்பு, நான் முடிச்சு தரேன். ஆனா நீங்க வெளியே தெரியாம வச்சுக்கிட்டு தான் அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு இவளுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு போயிடுவான்.
சரி அத்தா.
எப்ப எப்ப எப்படி பண்ணவா இல்ல எப்படித்தான்?
நாளைக்கு காலையில போய் பண்ணுங்க.